அதாவது பனையூர் பண்ணையார் கட்சியும் காங்கிரஸ் பண்ணையார்
ஐயோ, உங்க ஆட்சியில் இருக்கிறவங்க தினம் பிச்சை எடுக்கிறாங்களா?
இல்ல இல்ல, என்ன விமர்சனம் வருதுன்னா ஐயா
என்ன சார், நான் சொல்றேன், தயவு செஞ்சு சொல்றேன், உங்க வார்த்தையை திருத்திக் கொள்ளுங்க. vijay இருக்கிற பணத்தை விட Stalin ஒரு குடும்பத்துல பணம் கம்மியா? யாருங்க பண்ணையார்? உலக கோடி சொன்னா இருக்காங்களா இல்லையா? துபாய் ஏன் சார் மாசம் ஒரு போயிட்டு வர்றாரு? சொல்லுங்க துணை முதல் மந்திரி, அங்க என்ன இருக்கு சொல்லுங்க. சும்மா பண்ணையார் வார்த்தை ஜாலம் போடாதீங்க. ஏழை எளிய மக்கள் தெருவில் செத்துக்கிட்டு இருக்கான். நீங்க அவங்க எல்லாம் பண்ணையாரு, இவங்க எல்லாம் ஏழை எளிய கோயிலுக்கு முன்னால நின்னு பிச்சை எடுத்தா சாப்பிட்டு இருக்காங்களா?
தெருவுக்கு வராங்களே, திரும்ப தெருவுக்கு வர, முதல் தெருவுக்கு வர, இவர் என்ன சார் ரோட்டுக்கே வர, வீட்டை விட்டு வெளியே வர மாட்டேங்கிறாங்க.
என்ன வரட்டும். நான் திரும்பி நான் முதல்ல கேட்டா அதுக்கு பதிலே சொல்ல. ஆட்சியில் இருக்கிறவங்க வரணும், எதிர்கட்சிக்காரர் ஏன் வரலன்னு கேட்டுட்டு இருக்கீங்க. இவர் ஏன் துபாய்க்கு அடிக்கடி போனாரு? அதை கேட்ட சொல்லுங்க பதில். அங்க என்ன வச்சுட்டு வந்திருக்காரு? என்ன பாதுகாக்க போறாரு? தமிழ்நாட்டுக்கு முதலீடு இருக்க போனாரா? எதிர்கட்சிக்காரர்கள் எப்படி வேணாலும் இருக்கலாம், அது வேற சார். ஆட்சி அதிகாரத்தில் இருக்கிறவர்களுடைய செயல்பாடுகள் தான் பதில் சொல்லணும். இவர்கள் ஏன் வரல, ஏன் போலங்கிறதா கேள்வி. நீங்க இதை கேட்கறீங்களா ஏன் நேரா போகலன்னு? கள்ளக்குறிச்சியில 69 பேர் செத்தாங்களா? இன்னைக்கு வரைக்கும் முதல் மந்திரி போயிருக்காரா? என்னைக்கா நீங்க கேட்டீங்களா எதை பேட்டியில? ஏன் இந்த ரெட்டை நிலைப்பாடு சொல்லுங்க, எனக்கு புரியலையே சார்.